ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். தாய்மை உள்ளம், இலகிய குணம், எதிலும் சற்று நிதானித்து செயலாற்றக்கூடிய கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துச் சொல்கின்றேன். முதல்ல இந்த ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். அதன்படி ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி ஆடி பதினெட்டாம் பேருக்கு வருகிறது. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பௌர்ணமி திதியும் வரலட்சுமி விரதமும் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டமும், ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி அனைவருக்குமே தெரியும் நமது இந்திய தேசத்தோட சுதந்திர தினம் வருகிறது. அதே ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வாஸ்து நாளாகவும் அன்றைய தினம் அமாவாசை தேதியும் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கியமான விசேஷ தினங்கள். பொதுவாக வந்து ஆடி முடிந்து ஆவணியில வந்து பாத்தீங்கன்னா சுபமுகூர்த்த நாட்கள் நிறைய வரும். அதன்படி இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருபது, இருபத்தி ஒண்ணு மற்றும் இருபத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள் எல்லாம் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. கடகராசி என்பதே இந்த மாதம் நிறைய எதிர்பார்ப்போட காத்திருப்பீங்க. நமக்கு நன்மைகள் நிறைய கிடைக்குமா, இதுவரை கொஞ்சம் சிக்கல்கள்லாம் இருந்ததே, இதெல்லாம் இந்த காலம் அந்த காலகட்டங்கள்ல விடுபடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தால் உங்களுக்கு பலன்களும் சாதகமாக அமையும். அதன்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தனாதிபதி ஆகிய முக்கியமான விஷயம் தான், தனாதிபதி ஆகிய சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு விரையாதிபதியாகிய புத பகவானும் அமர்ந்திருக்கின்றார். இரண்டாம் இடத்துல ஞானகாரகன் கேது பகவானும், மூன்றாம் இடத்துல மிகப்பெரிய யோகாதிபதி செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு அட்டம ஸ்தானத்துல சனி பகவானும் அவரோடு சேர்ந்து ராகு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்புகள். கிரக மாறுதலில் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் தனஸ்தானத்துக்கே சென்று விடுவார். இது இன்னும் உங்களுக்கு வலிமை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர பகவான் தனாதிபதி அவர் உங்கள் ராசிக்கு வந்து விடுகிறார். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய இந்த விரையாதிபதியாகிய புத பகவான் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு போறார். இதுதான் கிரக மாறுதல். கடகராசி என்பதிலே நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. நல்லது நடக்குமா, சுப செய்திகள் கிடைக்குமா அப்படிலாம் நிறைய எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு தனாதிபதியே அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தால பணப்பொருளாதாரம் நிறைய கிடைக்கும். காசு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துகிட்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான நிலைகள், ஆஹ் வராக்கடன்கள் வந்து சேரும். இது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல விரையாதிபதியின் சேர்க்கையினால் சுப விரயங்களை ஏற்படுத்திக் கொள்வது உங்களுடைய பொறுப்பில் இருக்கிறது. இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் வரும். அதாவது வாக்கு ஸ்தானத்தினால யாருக்காவது ஒரு தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு அது தர முடியாம போகக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது அது அதுக்காகவே தண்ட செலவு பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த சுப இந்த விரயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. மருத்துவ செலவுகள் கூட சில நேரத்துல வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா மருத்துவ சார்ந்த செலவுகள் வந்து இந்த ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால ஆறாம் இடத்தையே பார்த்துட்டு இருக்கிறனால அந்த மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கடன், நோய், வம்பு வழக்குகள் கைகோர்த்து வரக்கூடிய இந்த மாதத்துல சற்று நிதானித்து செயல்பட்டீர்கள் பொருளாதாரத்தில் சிறந்த நன்மையை அடைவீர்கள். அடுத்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை செவ்வாய் மூணாம் இடத்துல வளர்ச்சி பாவத்துல அமர்ந்திருக்கிறார். அது வந்து யோகம் தான். அப்ப தொழிலை பொறுத்தளவுக்கு யோகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் நல்ல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒண்ணு கடனாவோ அல்லது வந்து நம்ம அதுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் சரியா வர்றதுக்கான வாய்ப்புகளோ கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதனால இதெல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து மனசுல நிறுத்தி நீங்க செய்யக்கூடிய வேலைகளை கவனமா செஞ்சீங்கன்னால் தொழில் வியாபாரத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும்தான் விஷயம். சுதாரிச்சு செஞ்சுக்கங்க அப்படின்னு தான் அந்த காலகட்டங்களை சொல்ல முடியும். அடுத்து வந்து மிக முக்கியமானது இந்த உத்தியோக சொல்லுக்கு, அது ராஜ்ய உத்தியோகமா இருந்தாலும் சரி, அல்லது தனியார் தொழில வேலை பார்க்குறவங்களா அலைச்சலான வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களா இருந்தாலும் சரி, அல்லது பெர்மனண்டா ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த உத்தியோக சொல்ல பொறுத்தளவுக்கு நல்ல லாபங்கள் நிச்சயமாக உண்டு. அதுவும் குறிப்பா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி போல இந்த ராஜ உத்தியோகம் பார்க்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப் சொல்லுங்களா, ராஜ உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு பூராமே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. அதாவது பணி மாறுதல் கிடைக்கிறதுக்கு, அல்லது வந்து நீங்க எதிர்பார்த்த இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது வந்து மேலதிகாரிகளால் ஏற்பட்ட ப்ரெஷர் எல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு அரசு சார்ந்த துறைகள் இருக்கு இல்லைங்களா, அரசியல் துறைகள், இதெல்லாம் வந்து கை கொடுத்து உதவுக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த காலகட்டங்கள் நிறைய அரசியல் குழப்பங்கள் நிறைய உருவாகிட்டு இருக்கு. இந்த குழப்பங்கள்லாம் இந்த ஆடி மாதத்துல அரசியல்வாதிகளுக்கு இன்னும் சற்று அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு தான் வாய்ப்புகள் உண்டே தவிர குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது அதிகார போட்டின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி உடல்நிலைகளை கவனமா பார்த்துங்க. சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி போல சுபமங்கள யோகங்கள் கிடைக்கும். அதாவது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், புத்திரபாக்கியங்கள் கிடைக்கும், வீடு வண்டி வாகனம் யோக சேர்க்கைகள் கிடைக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு அப்புறம் அந்த மங்களங்கள் வந்து சேரும். அடுத்து முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். ஏதாவது ஒரு காரணங்கள்னால ஒரு சிறு சிறு மனக்குறைகளோ அல்லது வந்து மன ரீதியாக பாதிப்புகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை வந்து நீங்க பேசி சரி பண்ணால் போதும். மூன்றாம் நபர், அந்நிய நபர்களின் தலையீடு இருந்தால் பிரச்சனை பூதாகரமாக மாறிவிடும். கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாக சொல்லிக்கிறோம் உங்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் விரையாதிபதி அமர்ந்திருக்கப்ப தேவையில்லாத செலவுகளோ அல்லது தேவையில்லாத மன கஷ்டங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால கடகராசிக்காரங்க பெண்கள் கொஞ்சம் சுதாரிப்பா இருந்துக்குங்க. ஏன்னா தாய் வழி தந்தை வழி உருக்க வர்க்கம் இருக்குல்ல, அவங்களால கூட சில நேரங்களில் ஒரு சிறு சிறு இடையூறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ஆனா தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பாக்குறப்ப வரலட்சுமி விரதத்துல வந்து கலந்துக்கங்க. கோகுலாஷ்டமியில கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள தெய்வங்களின் ஆசீர்வாதத்தினால கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மத்தியம பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.